மாதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன அறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையோடு அனைவருக்கும் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு வதைத்தாரையில இருக்கக்கூடிய வதைதார நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் என்ன மாதிரிலாம் செய்யும் அப்படின்னு பார்க்க போறோம். ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகம் அதிகப்படியான தொந்தரவுகளை தருவதில் முன்னிலை வகிக்கிறது. எப்படி ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து மூணாவது நட்சத்திரம் நிற்கக்கூடிய ஒரு கர்ம நட்சத்திரத்துன்னு சொன்னோமோ அது மாதிரி ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரத்தில் கூடிய கிரகம் கடுமையான கசப்புகளையும் வதைகளையும் வேதனைகளையும் தருகிறது. ஏழாவது நட்சத்திரம் எப்படி வேலை செய்யணும்னு பார்ப்போம். ஒரு கணவன் மனைவிக்கு பொருத்தம் பார்த்துருவோம், அவங்களுக்கு பொருத்தம் சூப்பரா இருக்கும். அந்த வீட்டுல ஒரு பொண்ணோட ஜாதகத்துல நல்ல பையனை திருமணம் பண்ணணும்னு சொல்லி நல்ல பொருத்தம் பார்த்து பண்ணிடுறாங்க, இல்லை நம்மளும் பண்ணி வச்சுக்குவோம். ஆனா ஏழாவது நட்சத்திரத்துல அந்த பையனுடைய அம்மாவோ தங்கச்சியோ அக்காவோ யாராவது இருந்தாங்கன்னா இந்த கணவன் மனைவி இருவரையும் சந்தோஷமாக இருக்க விடாம கடுமையா டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வதைத்தாரையில் நிற்கக்கூடிய கிரகம் என்ன செய்யும்? அந்த காரக உறவு இந்த ரெண்டு தம்பதியும் பிரிக்கும். அவங்க என்ன கேட்பாங்க ஜோசியர்கிட்ட, நல்ல பொருத்தம் பார்த்தானே கல்யாணம் பண்ண, ஏன் இவ்வளவு சண்டை வருது? ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் பொருத்தம் பார்க்குறோம், பொருத்தம் நல்லா இருக்கு, திருமணம் நடந்துருது. அந்த பொண்ணுடைய ஜென்ம நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரத்துல அந்த பொண்ணோட மாமியார் நட்சத்திரம் இருக்கு, இந்த பையனுடைய அம்மா அங்க அந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. பையனுக்கும் பொண்ணுக்கும் பொருத்தம் பார்த்தாச்சு, சிறப்பா வாழ்றாங்க. ஆனா பையனுக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு பையனுக்கு அம்மா ரொம்ப பிடிக்கும்னா பையனோட ஜாதகத்திலேயோ பொண்ணோட ஜாதகத்துல குருச்சந்திர யோகம் இருக்கணும். பையனோட ஜாதகத்துல குருச்சந்திரன் சேர்க்கை இருக்கு. அப்ப அந்த பையனுக்கு அம்மா ரொம்ப பிடிக்குது, அம்மாவுக்கும் பையனை ரொம்ப பிடிக்குது. ஆனா பொண்ணுடைய நட்சத்திரத்தின் ஏழாவது நட்சத்திரத்துல மாமியார் பிறந்திருக்காங்க. அப்ப அவங்க கசப்ப மருமகிட்ட காட்டுறாங்க, மகன்கிட்ட பிரியத்தை காட்டுறாங்க. அப்ப மருமகளுக்கும் மாமியாருக்கு சண்டை வரும்போது பையன் யாரோ ஒருத்தர் பக்கத்துல போய் நின்னா இன்னொருத்தர் கோச்சிட்டு போய் ரெடி ஆயிடுவாங்க. அந்த குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை தருவதற்கு முழு காரணமாகவும் இருக்கும்.
அப்ப அவங்களுக்கு தனி குடித்தனம் சிறப்பு. இல்ல தொழில் நிமித்தமாக இவர் வேற ஊர்லயே வேற ஒரு நாட்டிலேயே வேற ஒரு மாநிலத்தில இருந்தாலும் அந்த அம்மாவுடைய தொந்தரவு போன் கால் மூலியமா வர்ற அளவு இருக்கும், நேரடியா இருக்காது. ஒருவேளை அந்த தாயார் இறந்துட்டாங்கன்னா அதுப்பட்டு அந்த குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனையும் வராம அந்த குடும்பம் நடந்துட்டு. ஏழாவது நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த காரக உறவு, அந்த காரகத்துடைய பொருட்கள் அந்த ஜாதகரை அதிகமாக கார காயப்படுத்துறதுல முன்னிலை வைக்கும். ஒரு பொண்ணு தன்னுடைய ஏழாவது நட்சத்திரத்துல பிறந்த ஒரு பையனை விரும்பி காதலிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஆரம்பிக்கும் போது சந்தோஷமா ஆரம்பிக்கும். ஆனா போக போக அவனால அந்த பொண்ணு அடைகிற கசப்பு அல்லது அந்த பொண்ணால பயனடைகிற கசப்பு தற்கொலை செய்து கொள்ள அளவுக்கு தூண்டப்படுங்க. நீங்க எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். நீங்க பிறந்த நட்சத்திரம் இருந்து ஏழாவது நட்சத்திரத்துல ஒரு லாட்டரி சீட்டு வாங்குறீங்க, விழுகக்கூடிய சூழ்நிலை கூட விழுகாது. ஒரு புது கார் வாங்குறீங்க, செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு புது வீடு புண்ணியஸ்தானத்துக்கு போறீங்க, வீட்டுல போனா மனக்கலக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஜென்ம நட்சத்திரத்திலும் ஏழாவது நட்சத்திரம் அதிகப்படியான தொந்தரவை தருவதில் முன்னிலை வகிக்கிறது. இன்னும் ரொம்ப அக்யூரஸா பார்க்கணும்னா இவங்க சந்திரன் நிற்கக்கூடிய டிகிரிக்கும் ஏழாவது நிற்கக்கூடிய டிகிரிக்கும் தான் ரொம்ப பர்ஃபெக்டா வேலை செய்யும். சில சில விதிவிலக்குகள் இருந்தாலும் கூட காயம் காயம்தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால நம்ம முகூர்த்தத்தை குறிக்கும் போதும் கூட ஒரு கூட்டாளிகளை வேலைக்கு சேர்த்துக்கிற போதும் கவனமா இருக்கணும். உதாரணத்துக்கு ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரத்துல தன்னுடைய கூட்டாளி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனி நல்ல தொழில போய் நல்ல பீக்கா போகும்போது கூட்டாளி வேண்டாம் தனியா பிரிஞ்சுக்கலாம்னு சொல்லி கீழே தள்ளி விடுறதுக்கு தயாராயிருவார். இல்லைன்னா ஏமாத்த ஆரம்பிச்சிருவாரு, இல்லைன்னா அந்த கம்பெனி நிறுத்த ஆரம்பிச்சிருவார். கண்டிப்பா அங்க தவறு நடப்பதற்கு முன்னிலை பங்கு வைக்கிறது. நிறைய குடும்பங்கள் அந்யோன்யமா இருந்த குடும்பங்கள் எப்பயாவது பிரிகிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தை வாங்கி பாருங்க. ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரத்தின் ஏழாவது நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தின் உறவோ இல்ல நபரோ வீட்டுக்குள்ள வந்ததுக்கு பின்னால அந்த குடும்பத்துல நிம்மதி போயிருது. அப்ப நம்ம வீட்டுக்குள்ள ஒரு உறவினர் அடிக்கடிக்கா வராருன்னா அவருடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு கேளுங்க. அது அந்த குடும்பத்துல இருக்க யாராவது ஒருத்தருக்கு ஏழாவது நட்சத்திரமா இருந்தா அவர் அந்த குடும்பத்தில் அதிகப்படியான காயத்தை தருவதில் முன்னிலை வகிக்கிறார். அவருக்கு முதல்ல குற்றம் தெரியும். அந்த குற்றத்தை அவர் பெருசு பண்ணி சொல்லுவார். அதை கேட்பவர்களுக்கு காயம் அதிகமாகி குடும்பம் பெரிய காரணமே. இந்த நிறைய இந்த உதாரணங்களை சொல்லலாம். ஒரு பொண்ணுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஏழாவது நட்சத்திரத்துல இருந்து வீட்டுக்கு வருது. வந்தோடனே உங்க வீட்டுக்காரர் எங்க போனாலும் வீட்டுக்காரரை விசாரிக்கிற விதத்திலே குடும்பம் எரிஞ்சிருது. நிறைய சொல்லலாம் அப்படி. அந்த ஏழாவது நட்சத்திரம் நிற்கக்கூடிய கிரகம் அந்த அளவுக்கு ஒரு வதைத்தன்மைகளை அதிகப்படியா தருது. உங்களுக்கு திசை நடத்தக்கூடிய கிரகமோ அல்லது புத்தி நடத்தக்கூடிய கிரகமோ ஏழாவது நட்சத்திரம் திசையோ புத்தியை நடத்தினா அப்படியே மெல்லிய வலிகளை அது கொடுத்துட்டு செல்லும். இந்த மெல்லிய வலி இறக்கும் வரை இருக்கிற வலியா இருக்கு. ஒரு தவறான நபரை பார்த்துடுறீங்க, இல்லை தவறான கோலத்துல பார்த்துறீங்க, அது மனசுக்குள்ள அப்படியே நெருடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு வேலை செஞ்சு. அதனால எந்த ரூபத்திலையும் ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகம் தொண்ணூத்தி அஞ்சு சதமானம் தீமைத்தான் தருகிறது. அஞ்சு சதமானம் ஏதேனும் ஒருவருக்கு அங்கே இங்க நன்மையை தரலாம், ஆனா தீமை தருவதில் மாற்று கருத்து இல்லைங்கிற என் அனுபவத்தை இங்க பதிவு செய்யறேன். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணுங்கிற நம்ம அனுபவங்களை அப்படியே பதிவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். யாராவது ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பம் இருந்தால் அவங்களுக்கு நல்ல விதமா போய் சேரணும். இல்லை புதுசா படிக்க விரும்புறவங்களுக்கும் நம்ம ஒரு எளிமையான பாடத்திட்டங்களை வச்சு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கோம். ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா நவம்பர் பதினாறாம் தேதி நம்ம ஆன்லைன்ல அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு திறம்பட நடக்க காத்திருக்கு. பயிற்சியில் படிக்கணும் விருப்பம் இருக்கு, கீழே நம்பர்ல பதிவு செய்து தொடர்பு கொள்ளலாம். ஜோதிடத்துல என்ன சார் சிறப்பு இருக்கு அப்படின்னா, நீங்க உங்களுடைய முடிவெடுக்கக்கூடிய திறனும் வாழ்வியல் முறையும் அப்படியே மாற்றும். ஜோதிடம் படிப்பதற்கு முன்னால உங்களுடைய வாழ்க்கை முறையும் வாழ்வியல் முறையும் முடிவெடுக்கும் திறனும் ஜோதிடம் படிச்சதுக்கு பின்னால கட்டாயம் மாறி இருக்கிறது உங்களால உணர முடியும்னு உத்தரவாதமா சொல்றேன். அப்படி ஒரு அற்புதமான வேலையை சொல்ல முடியும். அதனால அனைவரும் ஜோதிடம் படிப்பது சால சிறந்தது. அது ஒரு சிறந்த அற்புதமான வழிகாட்டி. படிக்கிறவருக்கும் இருக்குங்க, கீழே நம்பர்ல தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். படிக்கலாம். அனைவருக்கும் என்னுடைய மானசீகமான வாழ்த்துக்களும் மானசீகமான ஆசைகளும் கிடைக்கட்டும். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பிரசன்ன அறிவையும் பெருமையோடு வழங்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.